Kumbakonam Muthu cycle mart வழங்கும் அகமகிழ யோகா. யோகா தினத்தை ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்தோடு கொண்டாடுவோம்.
நம்ம தியானம் பண்றப்ப நமக்கு நிறைய எண்ணங்கள் வந்து தொந்தரவு பண்ணுது அப்படின்னு பேரு சொல்றோம். அதுல ஒரு உண்மை என்ன அப்படின்னா, எண்ணங்கள் நிறைய வருது, ஆனா எல்லா எண்ணங்களும் தொந்தரவு பண்றதில்ல, சில எண்ணங்கள் மட்டும்தான் நம்மளை அதிகமா தொந்தரவு பண்ணுது. ஒரு உதாரணத்துக்கு, ஒரு இங்கிலாந்து அணியும் ஒரு நியூசிலாந்து அணியும் விளையாடுற ஒரு கிரிக்கெட் மேட்சை பத்தி நீங்க நியூஸ் படிச்சுட்டு நீங்க போய் தியானம் பண்றப்ப அந்த எண்ணம் உங்களுக்கு வரும். ஆனா அது உங்களை தொந்தரவு பண்ணாது, அது ஒரு எண்ணமா வந்துட்டு போயிடும். அதே நேரத்துல ஒரு இந்திய அணி இன்னொரு அணியோட விளையாண்டுருக்கு, அதுல வந்து ஏதோ ஒரு அணி ஜெயிச்சிருக்கு தோத்திருக்குன்னு ஒரு நியூஸ் படிச்சுட்டு நீங்க போனீங்க அப்படின்னா, அப்ப நீங்க தியானம் பண்ணும் பொழுது என்ன வரும் அப்படின்னா, அந்த இந்திய அணி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி, அதுல யார் நிறைய ரன் எடுத்தாங்க, யார் கம்மியா ரன் எடுத்தாங்க, இதெல்லாம் பத்தி தொடர்ச்சியா எண்ணம் வர ஆரம்பிக்குது. காரணம் என்ன? நமக்கு ஏற்கனவே இதை பற்றி ஒரு பதிவு, நம்முடைய அணி அப்படிங்கிற ஒரு பதிவு மனசுல இருக்கிறதுனால அது நிறைய எண்ணங்களை நமக்கு தூண்டி நம்ம தொடர்ச்சியா அதை பத்தி சிந்திக்கிறோம். அப்ப இந்த மாதிரி பதிவுகளை அன்றன்று அகற்றி கொண்டால் தியானத்தின் போது எண்ணங்கள் நம்மை தொந்தரவு செய்யாது. இதை எப்படி அகற்றிக் கொள்வது? ரொம்ப எளிமையான விஷயங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் எல்லா வேலைகளும் முடிஞ்ச உடனே, அதாவது வந்து உடல் தூய்மை எப்ப செஞ்சுக்கிறாங்க உடல் உழைப்பாளர்கள், அன்னைக்கு அவங்களுடைய உடல் உழைப்பு வேலைகள்லாம் முடிஞ்ச உடனே கடைசியா உடல் தூய்மை பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி நம்முடைய மனதை தூய்மை பண்ணோம்னா நம்ம அன்றாடம் காலையிலேருந்து மாலை வரைக்கும் நம்முடைய வேலைகள்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு ஆறு மணிக்கு மேல மாலையில கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து எண்ணங்களால செயல்களால என்னுடைய மனதுல ஏற்பட்ட எல்லா பதிவுகளும் சிக்கல்களும் கரைஞ்சி ஆவியா முதுகுப்புறமா வெளியில போகுது அப்படின்னு நினைக்கணும். இந்த நினைப்பை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய மனோசக்தியை பயன்படுத்தி இந்த எண்ணத்தை வலிமையாக்குனீங்கன்னா உங்க மனதுல ஏற்பட்டிருக்கிற எல்லா விதமான பதிவுகளும் மெல்லமா அதுல இருக்கிற எனர்ஜி எல்லாம் கரைஞ்சி வெளியில போக ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அந்த எண்ணங்கள் மட்டும் இருக்கும். அந்த எண்ணங்களுக்கு சக்தி கொடுக்கிற பதிவுகள் எல்லாம் வெளியில போயிட்டு உங்க மனசு தூய்மையா இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த தூய்மை அடுத்த நாள் நீங்க தியானம் பண்ணும் பொழுது எண்ணங்கள் வந்து தொந்தரவு செய்யாம பார்த்துக்கும். இதுக்கு நீங்க செய்ய வேண்டிய செலவு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் மாலை நேரத்துல. டைம் எப்ப வேணாலும் இருக்கலாம். நீங்க உங்க வசதிக்கான ஒரு நேரத்துல உட்காந்துக்குங்க, இதை செய்து பாருங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து இன்னையிலேருந்தே நீங்க செய்யலாம். செஞ்சு பாருங்க.
ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய மனநிலையில வர்றதை பார்க்கலாம். மனசு லேசாகிறத பார்க்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற சில சில கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் கூட மெல்ல மெல்லமா இதை நீங்க செய்யும் பொழுது உங்களை அறியாமலே உங்களை விட்டு போயிடுறதை பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு அற்புதமான ஒரு மனப்பயிற்சி. இந்த சுத்திகரிப்பு பயிற்சியையும் தியான பயிற்சியையும் காலையிலையும் மாலையிலையும் மாற்றி மாற்றி நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளார உங்களுக்கு ஒரு மிக தெளிவான மனநிலை வர்றதோட நீங்க ஒரு ராஜயோக பயிற்சியை ஆரம்பிக்கணும் அப்படின்னு விரும்பும் பொழுது எந்த பயிற்சி நான் உங்களுக்கு ஏற்றது அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்குள்ளார விவேகம் வளர்ந்துடும். ஆனா ஒரே வேண்டுகோள், ஒரே நேரத்திலேயே கொஞ்ச நேரம் சுத்திகரிப்பு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிடுறேன் அப்படின்னு மட்டும் செய்யாம தியானத்தை காலையில பண்ணுங்க, சுத்திகரிப்பை மாலையில பண்ணுங்க.